பாருங்க, பார்க்கிங்கு, பசங்க விளாட்றது இதெல்லாம். ஓகேவா? பாருங்க, நல்லா கிளைமேட்டாக இருக்குங்க ஊர். ரொம்ப கிளைமேட்டாக இருக்குது. அதாவது இதெல்லாம் பார்க்கக்குள்ள ஒரு கடலாண்ட காற்று எப்படி அடிக்குதோ அந்த மாதிரி இருக்குங்க. நல்லா பயங்கரமான கிளைமேட் இதெல்லாம். சூடு போச்சு இந்த பஹ்ரைனில். சூடு இருந்தால் நிறைய இது இருக்கும். சூடு போச்சு, நல்லா கிளைமேட்டாக இருக்குது. எல்லாம் Garden விளாட்றதுக்கு, பசங்க விளாட்றதுக்குன்னு Garden இதெல்லாம். நல்லா பாருங்கள் வீடியோ. ஓகே, நான் அப்படியே பார்த்துட்டு வந்தேன் வேலைக்கு. ஒரு லொக்கேஷன் வந்துக்குது, அந்த லொக்கேஷன் அப்படியே பார்த்துட்டு போகிறேங்க. ஓகே, வீடியோ கட் பண்ணிக்கலாமா?